இப்போ எப்படி கரூரில் கூட்டம் வந்துச்சோ அது மாதிரி மலேசியாவிலையும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்போ அந்த ஆடிட்டோரியம்ங்கிறது எவ்வளோ பெரிய ஆடிட்டோரியமாக வேணும்? ஒரு லட்சம் பேர் உட்கார்ற ஆடிட்டோரியம்.
சார், ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தி. கன்ன குடுத்தவரே வந்து கன்ன தூக்கி தலையில வைக்கிறாரு அப்படிங்கிறாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆனால் நிஜமாகவே இதில் வந்து சிவகார்த்திகேயன் பாட்டு தான் ரொம்ப பரிதாபம். இப்போ சிவகார்த்திகேயனா வந்து Vijayயோட மோத சொன்னார்.
<laughs>
Vijayயோட மோதுனா நம்ம உரு தெரியாமல் போயிடுவோம்னு அவருக்கு தெரியாதா என்ன?
ம். எதுக்கு காரணம் வந்தாலுமே அதுக்கு காரணம் தனுஷ் சார் தான் அப்படின்னா, தனுஷ் சார் மேல எதுக்கு இவ்வளோ ஹேட்ரட் சார் நம்ம ஊர்ல?
இல்லைங்க, இங்கே உழைப்பில் வளர்ந்த ஒருத்தன் ஒரு இடத்த பிடிச்சா யாருக்குமே பொறுக்காது. பட் எட்டு டைரக்டர்கள்ட்ட அவர் கதை கேட்டிருக்காரு அஜித், இவர் ரஜினி எட்டு டைரக்டர்கள்ட்ட.
அ, அ.
அந்த எட்டு டைரக்டர்கள்ட்ட யார் கதை அவருக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியல. ஆனால் எட்டு பேருமே இளம் இயக்குநர்கள்னு சொல்கிறாங்க.
ஆரம்பிக்கிறேன். இப்ப எல்லாரும் அதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா ஜனநாயகனோட அந்த ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், அ ஃப ஃபங்ஷனா இருக்கட்டும், எதுக்கு நம்ம ஊர்ல வைக்கல? மலேசியா கொண்டு போயிட்டானுங்க. என்ன காரணம்?
மலேசியாவில் வந்து மாலிக்னு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், ரொம்ப பெரிய ஆள் மலேசியாவில்.
ம். ம்.
அவர் வந்து இந்த படத்தை வாங்கும் பொழுதே மலேசியாவில் ஆடியோ லான்ச் வைக்கணும்னு கேட்டு தான் படத்தையே வாங்குறாரு.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி லியோ அங்கே இதில் மலேசியாவில் பண்ணுறதா தான் இருந்துச்சு. கடைசி நேரத்தில் Vijay வேணான்ட்டார். ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து மலேசியாவில் ஆடியோ லான்ச் பண்ணணும் பண்ணணும்னு கேட்கும்பொழுது வேணாம் வேணான்னே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த முறை சரி ரைட்டு பண்ணிக்கிங்க அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான். இதில் ஒன்றும் வேற ஒன்றும் சீக்ரெட்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இன்னொன்று வந்து இப்போ Vijay வந்தாருன்னா இப்போ எப்படி கரூரில் கூட்டம் வந்துச்சோ அது மாதிரி மலேசியாவிலையும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
அ.
அப்போ அந்த ஆடிட்டோரியம்ங்கிறது எவ்வளோ பெரிய ஆடிட்டோரியமாக வேணும்? ஒரு லட்சம் பேர் உட்கார்ற ஆடிட்டோரியம். அப்போ யோசிச்சு பாருங்களேன், இங்கே அப்படி ஒரு ஆடிட்டோரியம் இருக்கா?
கிடையாது.
கிடையவே கிடையாது.
நேரு ஸ்டேடியம் மட்டும் தான் இருக்கு எனக்கு தெரியும்.
ஆ அது கூட ஒரு லட்சம் பேர் உட்கார முடியாது, ஏழாயிரம் பேர் தான் கெப்பாசிட்டி.
ஆமா. ஆமாம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு லட்சம் எங்கே, ஏழாயிரம்.
ம்.
அதனால் சரியான இடத்துக்கு தான் போயிருக்காங்க.
ஆமா சார். ஏன்னா நீங்க இந்த ஒரு காரணம் சொல்றீங்க. நான் வெளியில வேற ஒரு காரணம் என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. டிஎம்கேவோட பயங்கரமான பாலிடிக்ஸ்னால தான் கடைசி படத்துக்கு கூட தமிழ்நாட்டுல வந்து Vijay சாரால ஆடியோ லான்ச் வைக்க முடியல அப்படிங்கிறாங்க.
அதாங்க, இப்போ ஒருத்தரை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம்.
அ.
இப்போ ஒரு புழு சட்டை போட்டிருக்காரு, இது ஒரு புழு சட்டை மாறனோட சொந்தக்காரன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ம். <laughs>
புரியுதா உங்களுக்கு? அதனால் ஒருத்தரை சொல்லணும்னா என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம்.
ம்.
அப்படி தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஒரு ஆடியோ லான்ச்சு நடத்துறதுக்கு இந்த அரசு விடாதா, இல்லை நடத்தவும் முடியாதா என்ன? இங்கே இருக்கிற மாலிக்கினுடைய அழைப்பின் பேரில் போகிறாங்க.
கண்டிப்பா சார். சார், ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தி. கன்ன குடுத்தவரே வந்து கன்ன தூக்கி தலையில வைக்கிறாரு அப்படிங்கிறாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆனால் நிஜமாகவே இதில் வந்து சிவகார்த்திகேயன் பாட்டு தான் ரொம்ப பரிதாபம். இப்போ சிவகார்த்திகேயனா வந்து Vijayயோட மோத சொன்னார்.
<laughs>
Vijayயோட மோதுனா நம்ம உரு தெரியாமல் போயிடுவோம்னு அவருக்கு தெரியாதா என்ன?
ம்.
அதனால் அது காரணம் கிடையாது. இன்னொன்று, Vijay மீது தனிப்பட்ட முறையில் ஒரு பேரன்பு வச்சிருக்கிற ஒருத்தர், அண்ணன்னு கூப்பிடுற அளவுக்கு அவர் வந்து எப்போவுமே அந்த அன்புலேருந்து கீழே இறங்கி வந்தவரே கிடையாது சிவகார்த்திகேயன்.
ம்.
அவருடைய கால சூழ்நிலை அந்த பட நிறுவனம் இந்த நேரத்தில் வந்தே ஆகணும்னு நிற்கிது, வேற வழி இல்லை.
ம். ம்.
ஒரு ஹீரோ அவருடைய படத்தை அவர் ப்ரொமோட் பண்ணி ஆகணும்.
ம்.
அது யாரோட மோதுதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் வலி இருந்தால் கூட அதையெல்லாம் காட்டிக்காமல் ப்ரொமோஷன் அவர் பண்ணி தான் ஆகணும்.
ம். ம்.
அதனால் இதில் வந்து சிவகார்த்திகேயனை குறை சொல்கிறதுல ஒன்றுமே இல்லை.
ஓகே. ஆனா சன் பிக்சர்ஸ் வாண்டடா தான் வந்து ஜனநாயகனுக்கு ஆப்போசிட்டா இறக்கி விடுறாங்களா சார் பராசக்திய?
அது அப்போ ஆரம்பத்துலேருந்தே அவங்க முடிவு பண்ணது தான். இப்போ பராசக்தி படம் துவங்கும் பொழுதே இது ஜனநாயகனோட வரணும்னு நினச்சி தான் அதை ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்.
நடுவில் வந்து இந்த ப ஸ்பீடு போகிற ஸ்பீடு வந்து செட் ஆகலை, இது வந்து ஜனநாயகனோட மோதிரத்துக்கு வருமா வராதான்னு ஒரு டவுட் வரும்போது கரெக்டாக என்ன பண்ணிட்டாங்க, செகண்ட் யூனிட் போடுங்க, போட்டு மழை மழைன்னு ஷூட்டிங்கை முடிங்கன்னு அப்படி தான் படத்தை முடித்தாங்க சீக்கிரம்.
ம்.
இப்போ அவங்க நோக்கம் வந்து தேர்தல் நேரத்தில் இது வரணும். அந்த நேரத்தில் ஜனநாயகன் வந்தாலும் சரி வரலனாலும் சரி தேர்தல் நேரத்தில் பராசக்தி வரணும்.
ம்.
அது வந்து திமுகவுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ம்.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மாணவர் எழுச்சிங்கிறது எப்படி இருந்துச்சு, அது திமுகவுக்கு எவ்வளோ ஆதரவாக இருந்துச்சுங்கிறது அந்த படத்தினுடைய கதை.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காலத்தை திரும்ப நினைவுபடுத்துறதுங்கிறது அவங்களுக்கு முக்கியமாக இருக்குது. ஸோ அதுக்காக பண்ணது ஜனநாயகன் அதுவும் ஒரே நேரத்தில் வர்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ஓகே. ஆனா பராசக்தி என்ட்ரி இருக்கிறதுனால ஜனநாயகனோட கலெக்ஷன் ஏதாச்சும் அடி வாங்குமா? ஏதாச்சும் பாதிப்பு இருக்குமா சார்?
இல்லை அங்கே தாங்க இங்கே நம்முடைய சினிமா அமைப்புகளை பாராட்டணும்.
ம்.
இப்போ இதுவே வந்து அமைப்புகள் இல்லாமல் நான் வந்து தான் தீருவேன், நீங்கள் நானும் வா மோதி பார்த்துக்கலான்னு சொன்னால் அது வேற.
ம். ம்.
ஆனால் இந்த அமைப்புகள் உட்காந்து என்ன பண்ணிட்டாங்க, இல்லைங்க அப்படி வரக்கூடாது, அவரும் பெரிய நடிகர், உங்கள் படமும் பெரிய படம், அப்போ நீங்கள் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி வாங்க, ஜனவரி ஒம்போதாம் தேதி ஜனநாயகன், ஜனவரி பதினஞ்சாம் தேதி பதினாலாம் தேதின்னு நினைக்கிறேன், பதினஞ்சோ பதினாலோ இது பராசக்தி, அஞ்சு நாள் கேப் இருக்கு.
ம். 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 பதினஞ்சு. ஆமா. ம்.
அஞ்சு நாள் கேப்பில் மொத்த தேட்டர்லேயும் ஜனநாயகன் தானே ஓடும்.
ஆனா சார் ம். ம்.
அப்போ எல்லா ஸ்க்ரீன்லேயும் வர்ற கலெக்ஷன் ஜனநாயகனுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அஞ்சு நாள் கழித்து இந்த படம் வரும்பொழுது தியேட்டர் ஷேர் பண்ணி போகிறாங்க, அவ்வளோதானே.
ஆமா. எ என்ன இருந்தாலுமே சார், இப்ப புரொடக்ஷன் சைடு பிரஷர், அதனால வந்து ஜனநாயகன இறக்குறீங்க அப்படின்ட்டாங்க. ஒரு டயத்துல வந்து கையில துப்பாக்கி குடுத்தோம்னா Vijay சாரோட மொத்த ஃபேன்ஸ் வந்து எஸ்கே அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப என்னன்னா மொத்த பேருமே ஒரு மாதிரி ஆப்போனன்ட் ஆகி சிவகார்த்திகேயன் அவர திட்டுற மாதிரி ஆகுதுல்ல. இது அவரோட மார்க்கெட் அடி வாங்கும்ல சார், சிவகார்த்திகேயன் அவரோட மார்க்கெட்.
கட்டாயமாக அந்த ஆபத்து அவர் இல்லை, அந்த ஆபத்து அவருக்கு இருக்குது.
இது எப்படி சார்?
உலகத்தில் அவர் கேட்காத கெட்ட வார்த்தையெல்லாம் கேட்பார்.
அது நான் நெறைய பார்க்கிறேன் சார். நெறைய இப்ப வந்து சிவகார்த்திகேயன் வந்து ரொம்ப பெர்சனலா டவுன் பண்ணணுங்கிறதுக்காகவே, ஏன்னா நீ ஜனநாயகன் கூட மோதுறியா, கடைசி படத்த கூட மோதுறியா அப்படிங்கிற மாதிரி நெறைய ஃபேன்ஸ் இதெல்லாம் பார்க்கிறேன்.
ம்
அத எப்படி சார் பார்க்கிறீங்க நீங்க?
இல்லை, அது அவர் அவரை பொறுத்தளவுக்கு ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை.
ம்.
ஆனால் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் உட்காந்துருப்பார் வேறு வழியில். ரசிகர்களும் வந்து என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஆ.
ஏன்னா இப்போ Vijay வந்து திரையுலகத்தின் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றேன்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ இந்த படத்தினுடைய கலெக்ஷன் வந்து பல கோடிகள், நினச்சி பார்க்க முடியாத ஒரு கலெக்ஷன் வருதுன்னு வைங்களேன்.
ம்.
அவர் சொன்னது தாண்டா நிஜம்னு ஆயிரும்.
ம்.
அப்போ அதையும் கொஞ்சம் மட்டம் தட்டணும்னு நினச்சி தான் ஒரு வேலை பார்ப்பாங்க.
ம்.
அதுதானே அரசியல்.
ஆமா.
ஸோ அப்படி நடக்கும் பொழுது அதில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து விழுந்துட்டார், ஒரு பலிகடாவாக மாறிட்டார்.
<laughs> ஆமா சார்.
அதுதான் பாவம்.
அவர் கரியருக்கு இதனால பாதிப்பு இருக்குமா சார் சிவகார்த்திகேயன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த படம் முடிஞ்சதுன்னா அடுத்து இதே Vijay ரசிகர்கள் அவர் ஒரு வார்த்தை எங்கேயாவது எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன்டா Vijayன்ட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அப்படியே எல்லாம் மாறி அடடா சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு நடிகர் உண்டாம்பாங்க.
ம். அ.
அதனால் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
கண்டிப்பா. சோ அடுத்து ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் பத்தி பேசணும்னா, மிகப்பெரிய ஜாம்பவான் அவரு சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அப்படின்னா, சுந்தர் சி சார் வந்து படத்துல இருந்து விலகிட்டாப்ல அப்படிங்கும்போது நிறைய மாற்று கருத்துக்கள் வருது. அ சார் அதை எப்படி பாக்குறீங்க? இன்னொன்னு வந்து சுந்தர் சி சார் மேலதான் தப்பு அப்படின்னு ஒரு சைடு சொல்றாங்க. இன்னொன்னு ரஜினி சார் மேலதான்ப்பா தப்பு, எந்த டைரக்டருமே ஒத்துக்க வைக்க மாட்டேங்கிறாப்ல, அ அவர் மேலதான் தப்பே இருக்கு அப்படிங்கிறாப்ல. யார் மேல சார் தப்பு?
யார் மேலேயும் தப்பு கிடையாது, அவங்கவுங்க சூழ்நிலை அவ்வளோதான். இப்போ ரஜினியை பொறுத்த அளவுக்கு வந்து அவர் இன்னும் ஒரு அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணலாம்.
ஓகே. ம்.
என்ன இருந்தாலும் ஏஜ்னு ஒன்று இருக்குது. அவருக்கே கூட சில நேரம் ரைட்டு ஓகே நிறைய பண்ணிட்டோம், பிடிச்ச மாதிரி ஒரு படத்தை பண்ணிட்டு விலகிடலான்னு கூட தோணலாம்.
ம்.
அப்போ அந்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாக இருக்கணும்னு அவர் நினைப்பார மாட்டார். அப்போ அந்த கதையில் அவர் திருப்தி இல்லாதப்போ திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பார்.
ம்.
இது மாற்றுங்க அதை மாற்றுங்கன்னு சொல்லுவார். அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கரெக்டு.
ம்.
சுந்தர்சியை பொறுத்தளவுக்கு நம்ம இவ்வளோ பெரிய டைரக்டரு, எவ்வளோ வெற்றி படங்கள் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
இன்றைக்கும் பெரிய நடிகர்களை வச்சு நம்ம நீ வெற்றி கொடுக்கல, சாதாரண நடிகர்களை வச்சு நம்ம ஹிட்டு கொடுக்குறோம்.
ம். ம்.
யார் வீட்டு வாசல் நம்ம போய் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
நாம் எதுக்கு ரஜினி வீட்டு வாசலில் கை கட்டி நிற்கணும், வேண்டாமேன்னு அவர் நினைக்கிறாரு. அதுவும் நியாயம் தானே.
ம்.
வே வெளில வந்துட்டார். ஆனால் வந்த முறை தவறுன்னு சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் ரஜினி கமலுங்கிற இருவரும் இமயங்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம்.
நீங்கள் சார் என்னை திரும்ப திரும்ப கதையை கரெக்ஷன் பண்ண சொல்கிறீங்க, என்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியாது, நீங்கள் வேறு டைரக்டரை வச்சுக்கிங்க சார், நீங்கள் நம்ம மூணு பேருமே சேர்ந்து இதை ரசிகர்களுக்கு சொல்லிடுவோம்.
ம். ம்.
ஏன்னா இப்போ சுந்தர்சி பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அவருடைய மகளுக்கு திருமணம், இதில் ஒரு பிஸி ஆகிட்டார், அதனால் இந்த படத்தை பண்ண முடியாமல் போயிட்டாருன்னு சொல்லிட்டா எந்த கான்ட்ரவர்சியுமே இல்லை, ஈஸியாக வெளில வந்துடலாம்.
ம். ஆ.
இவரை யாரும் திட்ட போகிறதில்ல, அவரை யாரும் திட்ட போகிறதில்ல, இவ்வளோ பெரிய செய்தி அது மாற போகிறதும் கிடையாது.
ம்.
அழகாக வந்திருக்கலாமே. ஏன் வந்து அவங்க ரெண்டு பேரையும் காயப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்த வெளில வந்து பண்ணுறாரு? என்னதான் அந்த கடிதத்தில் வந்து ரொம்ப அப்படியே தேனை தடவுன மாதிரி எழுதியிருந்தா கூட உள்ளே என்ன இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்ல.
கனத்த. ம்.
அப்போ ரெண்டு பேரையும் அசிங்கப்படுத்திட்டாரு தானே. அதை சுந்தர்சி செஞ்சிருக்க கூடாது.
கண்டிப்பா. ஆ ஆனா இப்ப இந்த படத்த வேற யாரு இயக்க இயக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ஆர்ஜே பாலாஜி கதை சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு ஒரு தகவல் கிடைச்சிது.
ம்.
பட் எட்டு டைரக்டர்கள்ட்ட அவர் கதை கேட்டிருக்காரு. அஜித் இவர் ரஜினி எட்டு டைரக்டர்கள்ட்ட.
அ, அ.
அந்த எட்டு டைரக்டர்கள்ட்ட யார் கதை அவருக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியல. ஆனால் எட்டு பேருமே இளம் இயக்குநர்கள்னு சொல்கிறாங்க, பழைய டைரக்டர்கள் கிடையாது.
ம்.
இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு எட்டு பேர்.
எட்டு பேர். ஓகே.
ஆமாம், அது யாருன்னு தெரியல, விசாரிச்சு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப சீக்கிரம் விசாரிச்சிடலாம் யாருன்ட்டு.
ஓகே. ஓகே.
இதில் வந்து கமலோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி யாருங்கிறத ஃபைனல் பண்ண போகிறாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் நடந்துடும்.
Okay sir. கண்டிப்பா சார். ஸோ இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது அஜித் சார் பேர் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம், வார்த்தை வாய் தவறி வந்துருச்சு.
நான் அதுலேருந்தே ஒரு கேள்வி எடு வந்துச்சு. அப்ப நான் அதுலேருந்து கேள்வி எடுக்கிறேன் sir. Ajith sir and Lokesh சாரோட காம்பினேஷன் வருது அப்படிங்கிறாங்க. நெட்ல சில விஷயங்கள்லாம் பா கேள்விப்படுறோம். அது உண்மைதானா சார்?
அதாவதுங்க, எல்லா டைரக்டர்களுக்கும் ரஜினி, அஜித், Vijay மூணு பேரையும் வச்சு படம் பண்ணணுங்கிற ஆசை இல்லாத டைரக்டர் நீங்கள் சொல்லுங்கள்.
ம்ஹ்ம்.
கமல் பக்கம் கூட போகிறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா கமல் வந்து பெரிய லெஜண்ட்.
ம்.
அவர்கிட்ட போனீங்கன்னா நீங்கள் ஒரு கதையை சொல்லிவிட்டு அப்படியே நீங்கள் சொல் அப்படியே வந்துட முடியாது.
ம். ம்.
அதில் ஒரு ரெண்டாயிரம் கேள்வி கேட்பார் அவர். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி மாறிடும். அங்கே போகிறதுக்கு வேணால் பயப்படுறாங்கன்னு வச்சுங்க.
ம்.
பட் இவங்க மூணு பேரையும் வச்சு படம் பண்ணணுங்கிற ஆசை இல்லாத இயக்குனர்களே கிடையாது.
ம்.
அப்போ லோகேஷ் கனகராஜ் ஏன் பண்ண மாட்டார்?
ம்.
இன்னொன்று, லோகேஷ் கனகராஜ் ஏற்கனவே சொல்லியிருக்கார் ஒரு இன்டர்வியூவில், அஜித் சாருக்கு நான் ஒரு லைன் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஸோ அதனால் அது மெட்டீரியல் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே. இப்போதைக்கு அப்ரோச் பண்ணியிருக்காப்புல ஏதாச்சும் அப்டேட் இருக்கா சார்? ஆ.
இல்லை, இப்போதைக்கு பண்ண மாதிரி தெரியல. அவர் தான் இப்போ இந்த அருண் மாதேஸ்வரன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
அது இல்லாமல் கைதி டூ பண்ணணும், அந்த வேலைகளும் அவருக்கு இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் இப்போ அப்ரோச் பண்ணாரான்னு தெரியல. ஒருவேளை அஜித் வந்து இப்போ ஆதிக் தான் அடுத்த டைரக்டர்.
ஆமா.
இன்னும் ப்ரொடியூசர் முடிவாகலைன்னா கூட ஆதிக் தான்.
ம்.
இன்னும் டைம் இருக்குல்ல, அப்போ கூட லோகேஷை கூப்பிட்டு கேட்கலாம்.
ம். Okay sir. அப்ப கைதி டூ கன்ஃபார்ம் தான்.
ஆமாம் ஆமாம், கன்ஃபார்ம் வந்துடுவார்
வந்துரும். அப்ப இந்த படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கைதி டூக்குள்ள இறங்கிருவாப்ல.
வந்துடுவார்.
Yes sir. So அடுத்து என்னன்னா, இவரு ஒருத்தர் அ எப்பன்னா ரெண்டு மாசம் இல்ல மூணு மாசத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து வந்துரும் sir. Dhanush sir.
ம்.
அ சீரியல் ஆக்ட்ரஸ் மான்யான்னு ஒருத்தவங்க ஒரு இன்டர்வியூ குடுத்திருக்காங்க. அப்ப தனுஷ் அவங்க மேனேஜர் வச்சு சொல்லும்போது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் என்கிட்ட தவறா வந்து அப்ரோச் பண்றாங்க அப்படிங்கும்போது எல்லாரும் உடனே அப்ப தனுஷ் தான். இதுக்கு காரணம் தனுஷ் தான். எது எது நடந்தாலும் அதுக்கு காரணம் தனுஷ் தான் அப்படின்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
இல்லை, அது ரொம்ப தவறான ஒரு விஷயமா இருக்குங்க.
ஆ. ஆ.
என்னென்னா, இப்போ இந்த சொசைட்டியில் கஷ்டப்பட்டு வளர்ந்து ஒரு இடத்த பிடிக்கிறதுங்கிறது பெரும்பாடு.
ம்.
என்றைக்கோ ஒரு காலத்தில் தனுஷ் மீது இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. தனுஷ் இப்படிப்பட்டவருங்கிற ஒரு எண்ணம் என்றைக்கோ இருந்துச்சு.
ம்.
இன்றைக்கி அது தொடரணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப பிஸியான ஒரு ஆளாக மாறிட்டார். அவருக்கு அவர் வேலையை பார்க்குறதுக்கே நேரம் இல்லை.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஊரில் இருக்கிற எல்லா பஞ்சாயத்தையும் கொண்டு வந்து அவர் தலையில் வைக்கிறதுங்கிறது ரொம்ப கொடூரமானது.
ம்.
இன்னொன்று, அந்த அவங்க பேசும்போதே சொல்கிறாங்க, அப்படி சொல்லி ஒருத்தர் என்ன காண்டாக்ட் பண்ணார், அதுவாக இருக்கக்கூட வாய்ப்பு இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
தெளிவாக தான் சொல்கிறாங்க அவங்க.
ம்.
ஆனால் அதில் ஒரு பகுதியை கட் பண்ணி போட்டு தனுஷான்னு பரப்பி பண்ணுறது இருக்குல்ல, அது எதுக்காக பண்ணுறாங்க? அது ஒரு ஆனந்தம்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த ஒரு படத்தில் வடிவேல் தண்ணில் குட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க, அதில் ஒரு இன்பம் இருக்கும், சும்மா தெரியாமல் நங்குன்னு குட்டுறது.
ஆ.
ஸோ அந்த மாதிரி வந்து தனுஷ் தலையை பயன்படுத்துகிறாங்க போல இருக்கு. அது ரொம்ப பாவமாக தான் இருக்கும்.
ஆமா. இல்ல சார், எதுக்கு எடுத்தாலுமே, எதுக்கு காரணம் வந்தாலுமே அதுக்கு காரணம் தனுஷ் சார் தான் அப்படின்னா, தனுஷ் சார் மேல எதுக்கு இவ்வளோ ஹேட்ரட் சார் நம்ம ஊர்ல?
இல்லைங்க, இங்கே உழைப்பில் வளர்ந்த ஒருத்தன் ஒரு இடத்த பிடிச்சா யாருக்குமே பொறுக்காது. எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். நீங்கள் சில பேர் இங்கே இருக்காங்க, இதே வேலையாக இருப்பாங்க, வெளியில் தெரியாத ஒரு வேலை பண்ணுவாங்க, அதெல்லாம் உண்டு. நீங்கள் அந்த மாதிரி ஆட்களை சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் அப்படி இருந்த தனுஷ் இன்னைக்கு அப்படி இல்லை. அதுக்காக அவர் வந்து அப்படியே ரொம்ப புனிதர், அவர் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
ஒரு காலத்தில் இருந்தார்.
ம்.
அவர் அந்த வந்த புதுசில் ஒரு திடீர் வெற்றி கிடச்சி ஒரு உயரம் கிடைக்கும் போது எல்லாருக்குமே உள்ளது தான் அது.
ம்.
அதுக்கப்புறம் அவர் தரைக்கு இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டார், இதுதான்டா யதார்த்தம் அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் ஒழுங்காக தான் இருக்கார் அவர். ஆனாலும் இங்கே வந்து தொடர்ந்து அதை வேற வழி இல்லை போல இருக்கு.
கண்டிப்பா சார். ஸோ தனுஷ் சார் பத்தி பேசினா அடுத்து சிம்பு சார் படம் அரசன். ஸோ ப்ரோமோலாம் பார்த்துருப்பீங்க, பயங்கரமா இருக்கு. பட் சிம்பு சார் படத்துல ஆண்ட்ரியா மேம் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா வட சென்னை தான் அப்படின்னு.
ம் இல்லைங்க, அது ஆண்ட்ரியா அமீர் அது வேற கதை.
அப்படிதான் இருக்கா சார்? ஓ!
இதில் பெரும்பாலும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இது வந்து கதையே வேற. ஒரு ஒரு கிளைக்கதை எடுத்து வரார்.
ம்.
வட சென்னையிலேருந்து ஒரு கிளைக்கதை பிடிச்சி வராரு.
ம்.
ஆண்ட்ரியா இருப்பதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
Okay sir. So அரசன் அது எப்படி போய்கிட்டு இருக்கு சார்? உங்களுக்கு நீங்க கேள்விப்பட்ட ஓகே.
இருபத்தி நாலாம் தேதி தான் ஆரம்பிக்கிறாங்க ஷூட்டிங்கு. சிம்பு லண்டனில் இருக்கார். நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரம் அவர் நேராக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் இறங்குறாரா என்னன்னு தெரில.
ஆ. ம்.
இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஓகே. ஏன்னா அ சிம்பு சாரோட லைனப் இப்ப எல்லாமே பயங்கர பிளாஸ்ட்டா இருக்கு. ஏன்னா அஸ்வந்த் மாரிமுத்து அவங்க கூட ஒரு படம் போய்க்கிட்டு இருக்கு. இப்ப இப்ப அரசன் போய்க்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது, இப்ப ஷூட்டிங் ஸ்பாட் ப்ராப்ளங்கள் இல்லன்னா இப்ப அவர் இருக்கிற விஷயங்கள் இதெல்லாம் எப்படி சார் இருக்கு? இப்ப அவரு
முதல்ல அவர் மேலே நம்பிக்கை இல்லைன்னா அவங்க யாருமே போக மாட்டாங்க.
ஆ.
அந்த நம்பிக்கையை அவர் கொடுத்துட்டார். ஒரு காலத்தில் இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து இப்போ தக்லை படத்துலலாம் அவர் கொடுத்த ஒத்துழைப்பு பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி படத்தில் கூட கரெக்டாக ஷூட்டிங் டைமுக்கு வந்துடுறாரு. இன்னொன்று, இப்போ சிம்புவை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு ஒரு பதினோரு மணிக்கு வராருன்னு வைங்க. ஒம்பது மணி ஷூட்டிங்க்கு ஒரு பதினோரு மணிக்கு வர்றதுங்கிறது இன்றைக்கி சாதாரணமாகி போச்சு. தனுஷும் அப்படி தான் வராரு.
ம்.
ஆனால் சிம்புவை சொல்கிறோம், தனுஷை சொல்ல மாட்டேங்கிறோம்.
ஆங்க.
சிம்பு சிம்பு மாதிரியே தனுஷும் ரெண்டு மணி நேரம் லேட்டாக தான் வராரு. ஆனால் யாரும் தனுஷை சொல்கிறதில்ல, தெரியாது.
ஆ அ அதுதான் ஆனா அ அ.
ஏன்னா சிம்புன்னா எப்போதுமே அப்படி தானே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம்.
ம்.
ஸோ அதனால் பட் அந்த அந்த ரெண்டு மணி நேரம் இதையும் அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நடிச்சிருவாங்க. ஒரு டேக்கு சிம்புலாம் வந்து அந்த மாநாடு டைமில் ஒரு ஃபைட் ஒன்று பார்த்தேன்.
ம். ம்.
அவர் பண்ணுற பண்ணும்போது நான் இருந்தேன்.
ஓகே.
அந்த ஃபைட் மாஸ்டர் வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் அடிக்கிற மாதிரி ஒரு ஷாட்டு ஒரே இதில் எடுக்கிறாங்க.
ம்.
ஒரே ஷாட்டு கேமரா ஒரு நாலு கேமரா வச்சு எடுக்கிறாங்க. அதில் வந்து அந்த ஃபைட் மாஸ்டர் ஒரு தடவை சொல்லி கொடுக்குறாரு.
ம்.
ரெண்டாவது தடவை நேராக டேக் போயிட்டார் சிம்பு.
ஆ.
டேக் ஓகே, ஒரே டேக்கு தான்.
ம்.
ஸோ அது மாதிரி வந்து ஆளே கிடையாது இங்கே அப்படி நடிக்கிறதுக்கு.
ம்.
அதனால் வந்து அவருக்கு அந்த லேட்டாக வந்தால் கூட கரெக்டாக சரி பண்ணுறதுக்கான ஒரு நடிப்பு அவர்கிட்ட இருக்குது.
ம்.
அதனால் சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். ஸோ நெறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார். எங்களுக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப அழகா வந்து அழகா எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you. Thank you so much for the interview sir.
நன்றி.